Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, சோபகிருது வருடம் மாசி மாதம் ஏழாம் தேதி, வளர்பிறை திதி பகல் பனிரெண்டு ஐம்பத்தி ஐந்து வரை தசமி, பின் ஏகாதசி. நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு இருபத்தி ஒன்று வரை மிருகசீரிஷம், பின் திருவாதிரை. யோகம் பகலில் அமிர்த யோகம், மாலையில் சித்த யோகம். ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு. நல்ல நேரம் காலை ஆறு முதல் ஏழு மணி வரை, மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய விசேஷம் சுபமுகூர்த்த தினம். சங்கரன் கோவில் ஸ்ரீ கோமதி அம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, பொருளாதார நிலை சீராகும். மனக்குழப்பங்கள் தீர்ந்து சஞ்சலங்கள் குறையும். பெரியோரின் அறிவுரையை கேட்டு நடப்பது நல்லது. குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். அதுபோல லாபமும் அதிகரிக்கும். பரணி, எதிர்பார்த்த புதிய முயற்சிகளில் பலன் நன்கு கிடைக்கும். பெண்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவார்கள். மாணவர்களுக்கு பெற்றோரின் ஆதரவு அதிகரிக்கும். பொருளாதார நிலையிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். காதல் திருமணத்தில் முடியக்கூடும். திருமண முயற்சிகள் கைகூடும். கிருத்திகை, நன்மை அதிகரிக்கும். பயணங்களால் தொழிலுக்கு புதிய ஆர்டர்களும் கிடைக்கும். தொல்லை அளித்தவர்கள் அடங்கி போவார்கள். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும். ரோகிணி, பணப்புழக்கம் அதிகரிக்கும். எதிரிகள் அடங்கி போவார்கள். பண வரவு சீராக இருக்கும். இழுபறியான நிலை மாறி தீர்வு ஏற்படும். பெரியோரின் பாராட்டுக்களை பெறுவீர்கள். மிருகசீரிஷம், மதிப்பு கூடும் நாளாக இருக்கிறது. பெண்கள் கணவருடன் பரஸ்பரம் அன்பு செலுத்துவார்கள். பெற்றோரின் சொல் கேட்டு பிள்ளைகள் நடப்பார்கள். நன்மை அதிகரிக்கும். பேச்சில் கவனம் தேவை. திருவாதிரை, அந்தஸ்து உயரும் நாளாக இருக்கிறது. உங்கள் பேச்சை உடன் இருப்பவர்கள் கேட்டுக்கொள்வார்கள். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். புதிய பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். புனர்பூசம், திட்டமிட்ட வேலைகளை செவ்வனே செய்து முடிப்பீர்கள். உங்கள் அந்தஸ்து கூடும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். கலைத்துறையினர் சிக்கனமாக செலவழிக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பூசம், எடுத்த காரியங்களை முடிப்பீர்கள். வருமானம் உயரும். தேவைகள் நிறைவேறும் நாளாக இந்த நாள் இருக்கும். காதல் திருமணத்தில் முடியக்கூடும். புதிய காதலும் கைகூடும். இல்லியம், பெற்றோருடன் இணக்கமாக இருப்பீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உங்கள் மதிப்பு உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். உறவினர்கள் வருவார்கள். பெண்கள் குழந்தைகளால் பெருமையடைவீர்கள். திருமண முயற்சிகள் கைகூடும். மகம், தடைகளை முறியடித்து முன்னேற்றம் காண்பீர்கள். உடல் உபாதைகள் மறைந்து ஆரோக்கியம் பெறுவீர்கள். புதிய நண்பர்கள் தேடி வருவார்கள். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். புதியவர்களை நம்ப வேண்டாம்.
பூரம். பணவரவு அதிகரிக்கும், செலவுகளும் கூடும். பேச்சில் நிதானம் தேவை. கலைத்துறையினர் தடங்கல்களை சந்தித்து பிறகு வெற்றி காண்பார்கள். தொழில் தடைகள் முறியடிக்கப்பட்டு முன்னேற்றம் ஏற்படும் என்பதில் மாற்றமில்லை. உத்திரம். பணப்புழக்கம் அதிகரிக்கும், சேமிப்புகளும் ஏற்படும். ஆன்மீக நாட்டம் உருவாகும். சாதகமான நல்ல மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். சிறு சிறு பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாமல் இருப்பது நல்லது. ஹஸ்தம். சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். லாபம் கிடைக்கும். மதிப்பும் செல்வாக்கும் உயரும். குடும்பத்தில் குதூகலமான நிலை ஏற்படும். பணியிடத்தில் வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சித்திரை. நீண்ட நாளைய விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக இருக்கிறது. உடன் இருப்பவர்கள் ஆதரவு கரம் நீட்டுவார்கள். உங்கள் முயற்சிகளில் தீவிரம் அதிகரிக்கும். நேர்மையாக இருந்து ஜெயத்தை அடைவீர்கள். சுவாதி. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். என்றாலும் சந்திராஷ்டமம் முடியும் வரை சற்று கவனமாக இருப்பது நல்லது. பேச்சில் நிதானம் தேவை. நாளை எதையும் பார்த்து கொள்ளலாம் என்று இன்று அமைதி காக்க பாருங்கள். விசாகம். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். கடன் உதவிகள் தேடி வரும். உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். பண வரவு உண்டு. செலவுகளும் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படும். அனுஷம். பிள்ளைகளால் நன்மை காணும் நாளாக இருக்கிறது. உங்கள் விருப்பங்களை அவர்கள் நிறைவேற்றி வைப்பார்கள். பண வரவு உண்டு. மதிப்பும் மரியாதையும் கூடும். திருமண முயற்சிகள் கைகூடும். கேட்டை. அந்தஸ்து உயரும் நாளாக இருக்கிறது. உங்கள் பேச்சை அனைவரும் கேட்டு நடப்பார்கள். புதிய வாகனங்களை வாங்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். சுறுசுறுப்பு கூடும். வெற்றி தேடி வரும். காதல் திருமணத்தில் முடியக்கூடும். மூலம். இழுபறியாக இருந்த காரியங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக முடியும். பழைய கடன்களை அடைக்க முடியும். குழந்தைகளின் கல்வித்திறனால் பெருமை அடைவீர்கள். பொது இடங்களில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். காதல் மகிழ்ச்சியை கொடுக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். பூராடம். நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கிறது. சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். எந்த நிலையிலும் உங்களுடைய நிதானத்தை இழக்க மாட்டீர்கள். தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை சுற்றியிருந்தாலும் நீங்கள் அமைதி காப்பீர்கள். அதனால் உங்களுக்கான நன்மைகள் தேடி வரும். உத்திராடம். பயணங்களுக்கான வாய்ப்பு உண்டு. தொல்லை கொடுத்தவர்களெல்லாம் அடங்கி விடுவார்கள். உங்களுக்கு ஜெயம் தேடி வரும். நன்மைகள் அதிகமாக நடைபெறும் நாளாக இந்த நாள் இருப்பதை உணர்வீர்கள். பேச்சில் மட்டும் நிதானம் தேவை. வம்புக்கு வருபவர்களிடமும் கூட அமைதி காக்க பாருங்கள்.
திருவோணம். மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். நன்மைகள் தேடி வரும். அமைதி காப்பது நல்லது. பெரியோர்களின் நட்பு கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்வீர்கள். மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயம். காதலும் வெற்றியில் முடியும். திருமண முயற்சிகள் அமோகமாக கைகூடும். அவிட்டம். பொருளாதாரத்தில் சற்று சுணக்கம் ஏற்படும் நாளாக இருப்பதால் கவனமுடன் இருங்கள். செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். வேலை பளு அதிகரிக்கும். உணவு விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாளாக இருக்கிறது. சதயம். பொருளாதார நிலை சீராக இருக்கும். செலவுக்கும் சரியாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. பிறர் பிரச்சனைகளில் தலையிடாமல் இருக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது. காதல், திருமணம் போன்றவற்றில் பொறுமை காப்பது நல்லது. பூரட்டாதி. தொழில் தடைகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். கடன்கள் வாங்கும் பொழுது கவனமுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கடன்களே உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்த்துவிடும். பேச்சில் நிதானம் அவசியம். கண்ணியமாக பேசுவதற்கு பாருங்கள். காதல், திருமணம் போன்றவற்றில் சுணக்கம் ஏற்பட்டாலும் பின்னர் சரியாகும். பொறுமையாக இருங்கள். உத்திரட்டாதி. பண வரவு உண்டு. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். பெண்களுக்கு பேச்சில் நிதானம் தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. மனக்குழப்பங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். ரேவதி. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வேலை பளு கூடும். குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும் என்றாலும் அது குறித்து கவலைப்படாதீர்கள். இந்த நிலை விரைவில் மாறிவிடும். மனக்குழப்பத்திலிருந்து அமைதி பெற ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் அனைவருக்கும் எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.